Ditwah புயல் காரணமாக செங்கல்பட்டு வடநெம்மேலியில் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. இது குறித்தான முழு விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், விவரங்களை பகிரலாம்.
டித்வா புயல் தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் தமிழகத்தினுடைய தலைநகரமான சென்னையை ஒட்டி வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதனுடைய நகர்வு வேகமும் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டராக இருந்த வேகம் பனிரெண்டு கிலோமீட்டராக ஒரு மணி நேரத்திற்கு அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில்தான் வானிலை ஆய்வு மையம் முன்னறிவிப்பு செய்திருந்தபடி கடல் பகுதியிலே சீற்றம் அதிகரித்திருக்கின்றது. புயலினுடைய தாக்கம் குறைவாக இருக்கும், மழைப்பொழிவு குறைவாக இருக்கும், எதிர்பார்த்த அளவிற்கு இந்த புயலின் மூலமாக ஈரப்பதத்தை ஈர்க்க முடியவில்லை என்று வானிலை நிபுணர்கள் ஏராளமான கருத்துக்களை சொல்லி வருகின்றார்கள். புயலினுடைய சுழற்சியில் ஏற்பட்டிருந்த மாறுபாடு காரணமாக நிலப்பகுதியை அது ஒட்டி வருகின்றது. எனவே போதுமான அளவிற்கு ஈரப்பதம் கிடைக்காமல் காற்றினுடைய வேகமும் குறையக்கூடும் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். என்றாலும் வடநெம்மேலி உட்பட சென்னையினுடைய தென்பகுதி கடற்கரை அனைத்திலுமே கடல் தொடர்ந்து சீற்றத்துடன் காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக இன்று காலை இருந்ததை காட்டிலும் பிற்பகல் வேளையிலே கடல் சீற்றம் அதிகரித்திருக்கின்றது. எனவே மாலை நேரத்தில் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று எண்ணும் விதமாகத்தான் வட நெம்மேலி உள்ளிட்ட கடற்கரை பகுதியில் எல்லாம் மாமல்லபுரத்திற்கு வடக்கு பகுதியில் இருக்கின்ற மீனவ கிராமம் இது. இந்த கிராமத்தில் எல்லாம் கடல் அலையில் கிட்டத்தட்ட ஆறு அடி உயரத்திற்கு மேலே ஆர்ப்பரிப்புடன் தொடர்ந்து சீறி பாய்ந்து வரக்கூடிய காட்சிகளை காணுகின்றோம். இங்கே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தின் காரணமாக கல் தடுப்புகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் அந்த கல் தடுப்புகளில் மோதி அலை பல அடி உயரத்திற்கு எழக்கூடிய காட்சிகளை காண முடிகின்றது. மீனவ கிராமங்கள் அனைத்திலுமே காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து ரோந்து பணியை மேற்கொண்டு பொதுமக்கள் யாரும் கடலை நெருங்கி செல்லாத வகையிலே தடுப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அதையும் கடந்து இளைஞர்கள் பலரும் வந்து கடற்கரை பகுதியிலே அந்த அலையின் சீற்றத்தை தொடர்ந்து பார்த்து செல்ஃபி எடுப்பது உள்ளிட்டவற்றில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அவர்களும் அறிவுறுத்தி அனுப்பப்படுகின்றார்கள். தொடர்ந்து கடற்பகுதி சீற்றத்துடனேயே காணப்படுகின்றது. அலைகள் அடுத்தடுத்து கரையை நோக்கி சீறி பாய்ந்து வந்த வண்ணமாக இருக்கின்றன.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமரன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.